ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கம்மா கனி குக்கிங் சேனல். இப்போ வந்து மட்டன் குழம்பு செய்ய போகிறோம். இப்போ கழுவிக்கலாம். நல்லா அரை கிலோ மட்டன் எடுத்துக்கோமா. இப்போ வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றி நம்ம குழம்பு வைக்க போகிறோம். வாங்கம்மா வீடியோவில் போகலாம். கொஞ்சம் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா பிசைய விட்டுட்டு மஞ்சள் ஒன்றும் செய்கிற மாதிரி நம்ம இப்போ வந்து குக்கரை வச்சு மூடி வச்சுட்டு விசில் விட்டுக்கலாம். ஜாரில் தேங்காய் போட்டுக்கலாமா. தேங்காய் அந்த பதத்துக்கு அரைச்சி வச்சாச்சுமா. மிளகு போட்டுக்கலாம். ஜீரகம் போட்டுக்கலாம். சோம்பு போட்டிருக்கோம்மா. பூண்டு பூண்டு நாலு பல்லு போட்டுக்கலாம். வெங்காயம் ஒன்று போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்மா. நல்லா இந்த பதத்துக்கு அரைச்சி வச்சாச்சுமா. இப்போ வாங்க பார்ப்போம். இந்த பக்கம் கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடலாம். தக்காளி பழம் போட்டுக்கலாம். ஏன்னா மட்டன் குழம்புக்கு வந்து நாங்கள் நிறைய தக்காளி பழம் சேர்க்க மாட்டோம். ஒரு ஒன்று இல்லை ரெண்டு தான் சேர்ப்போம். ஒன்று அரைப்போம், ஒன்று வதக்குவோம். ரொம்பலாம் தக்காளி சேர்க்க மாட்டோம், புளிச்சிருன்ட்டு. நீங்கள் தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வதக்கிடலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை போட்டுக்கலாம். அரைச்சி வச்சுருக்க மசாலா போட்டிருக்கோம்மா. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி விட்டு ஊற்றிக்கலாம். குழம்பு மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். மட்டன் மசாலா போட்டுக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு. நல்லா கிளறிக்கலாம், கிண்டிக்கலாம். இந்த பக்கம் குக்கர் எடுத்து இறக்கி வச்சுக்கலாம். நல்லா பூவாக வெந்துருச்சு பாருங்கள். நல்லா இந்த அளவுக்கு உங்களுக்கு பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து தெரியும் நல்லா வெந்துருச்சுன்ட்டு. தான் கொதி வர ஆரம்பிக்குது. நல்லா பச்சை வடை அளவுக்கு போகிற அளவுக்கு கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இந்த நேரத்தில் மட்டன் எடுத்து போட்டுக்கலாம். மட்டனை கிண்டி விட்டுக்கலாம். மேலே கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா கொதி வரட்டுமா. உப்பு காரம் எல்லாம் ஒன்றோட ஒன்று இறங்கட்டும். நல்லா இந்த அளவுக்கு கொதி வந்துருச்சுமா. நல்லா பச்சை வாடையெல்லாம் போகட்டும்.
நல்லா பச்சாட அளவுக்கு கொதிச்சிருச்சுமா. பாருங்கம்மா, எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நமக்கு தேவையான மட்டன் குழம்பு ரெடி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கம்மா. இது வந்து நல்லா இட்லி தோசைக்கெல்லாம் நல்லா ஊற்றி சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கும் வச்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கெல்லாம் காரம் கம்மியாக போட்டு இது மாதிரி நான் செஞ்ச அளவுக்கே செஞ்சீங்கன்னா குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் அதிகமாக சேர்க்குறவங்க சேர்த்துக்கலாமா. அவ்வளோதாம்மா, டாட்டா பாய். மேலே எல்லாம் கலர்ஃபுல்லாக எவ்வளோ அழகாக அந்த பபுள்ஸ்லாம் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கே பார்க்கும்போதே நல்லா தெரியும்.